இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் இத்தனை ஆண்டு காலமாக என்னுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. என் சொந்த நிலத்தில் என்னுடைய விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்க முடியாத ஒரு மோசமான அவநிலை உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற நாடுகள் நடக்கிறது போல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் நோக்கத்திற்காக மட்டுமே நாங்கள் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறோமே தவிர ஒரு நாளும் இந்த பிஜேபியோடையோ இல்லை இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சிகளோட ஒரு நாளும் எங்கள் தொடர்பு கிடையாது. ஆனால் அவர்களை நாங்கள் நேசிக்கிறோம். அது கிறிஸ்தவம் கற்றுக் கொடுத்த மேன்மை. அவர்களுடைய கொள்கையை நாங்கள் அடியோடு வெறுக்கிறோம். ஏனென்றால் என் கிறிஸ்தவம் இன்றைக்கும் நசுக்கப்படுகிறது. இது மறுக்க முடியாத உண்மை. பல சான்றுகளோடு இருக்கிறேன். நான் ரொம்ப வேதனையோடு சொல்றேன். ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒவ்வொரு சபைகளும், அவங்க மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் இன்னைக்கு வந்து இந்த நாட்டுல அகதியா தான் வாழ்றாங்க தவிர எந்த விதமான சலுகைகளோ எந்த விதமான சந்தோஷமா யாரும் வாழல. ஏன்னா மதம் முக்கியம் கிடையாது, மனிதர்கள் தான் முக்கியம், அன்பு தான் வேணும். ஆனால் இந்த அரசு மதத்தை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்து இந்த நாட்டை பிரிக்கணும் நோக்கத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல எங்களுடைய எதிர்ப்பை நாங்க தெரிவிப்போம். இஸ்லாமியர்களை இந்த நாட்டுல வந்து துரத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சாதி இல்லாமல், மதம் இல்லாமல், இனம் இல்லாமல், மொழி இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது போல எல்லாருக்கும் சமத்துவமான உதவிகளை நாங்கள் செய்வோம். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன், நான் இஸ்லாமியனா இருக்கிறேன், இல்லை நான் இந்துவா இருக்கிறேன், அதனால் நீங்க எனக்கு செய்வீங்களான்ற கேள்விக்குறி இருக்கும். நான் முதலாவது நல்ல மனிதனாக இருக்க விரும்புகிறேன். வலியில வந்திருக்கிறோம், வேதனையில வந்திருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, அதனால வந்திருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம் உடையவன். அவன் தான் சாதி, இனம், மொழி எதுவும் பார்க்காமல் சமத்துவமாக உதவி செய்வான். அவங்ககிட்ட பார்ஷியாலிட்டியா இருக்காது, ஈக்குவாலிட்டி தான் இருக்கும். எங்கள் நோக்கம் உதவி செய்வது. பாதிக்கப்பட்ட யார் பாதிக்கப்பட்டாலும், அது இந்துவா இருக்கலாம், இஸ்லாமியர்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்பை நாங்கள் கொடுப்போம் என்பது எங்களுடைய நோக்கம், எங்களுடைய இதுதான் உறுதி. இது மறுக்க முடியாத உண்மை.